தென் சென்னை மத்திய சென்னைக்கு இணையா வட சென்னையினுடைய வளர்ச்சியை கொண்டு வரணும். திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி எந்த அளவு இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துல பெரிய அளவுல மாற்றமும் வளர்ச்சியும் கண்டிருக்கு அப்படின்றத பார்க்க போறோம்.
பேர் மீனா. நான் வந்து 14வது வார்டு, திருவொற்றியூர்லேருந்து வரேன். நாங்கள் வந்து வட சென்னைனாலே வந்து லேடிஸ் நடக்கிறதுக்கு வந்து பயமாக இருக்குது, அந்த இடத்துல எப்படி தான் போகிறாங்க, இதுவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த லைட்டெல்லாம் வந்து நாங்கள் லைட் ஹவுஸில் தான் பார்த்துருக்குறோம், போக்கஸ் லைட்டெல்லாம். ஆனால் இப்போ வந்து எங்கள் வார்டுலேயே 5 போக்கஸுங்க, இந்த முனையிலேருந்து இந்த முனை. நான் வந்து வேறு இதில் இருந்தேன். ஆனால் இருந்தாலும் நான் வந்து காசிமோடில் மீன் விற்க போவேன். நைட்டில் 1 மணிக்கு எழுந்து போவேன், தைரியமாக போவேன். நான் 1 மணிக்கு போயிட்டு காலையில் தான் வருவேன். இருந்தாலும் எனக்கு வந்து அங்கே நல்லா தைரியமாக எந்த ஒரு இதுவும் இருக்காது. நாங்கள் வந்து தைரியமாக போவோம். எங்கள் பெண்களுக்கு வந்து எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. எப்பவும் அந்த போக்கஸ் லைட் வந்து ரொம்ப வெளிச்சம் கொடுக்கும். அதிகமான லைட் வெளிச்சத்தை கொடுத்தது அண்ணன் கேபி சங்கர் அவர்கள், இந்த மாமன்ற உறுப்பினர். சாதாரண அண்ணன் தம்பி கூட தூரமாக ஒரு விஐபி கூட வந்து தூரமாக இருந்து தான் பேசுவோம் நாங்கள். ஆனால் இப்போ வந்து இருக்கிற எங்கள் முதல்வர் வந்ததுலேருந்து அவர் இந்த இது வந்தது பக்கத்தில் வந்து பேசுகிற அளவுக்கு நாங்கள் வந்து அதுக்கு முன்னெல்லாம் ஒரு 10 வருஷம் முன்னெல்லாம் அதோ போகிறா இருப்பார் எம்எல்ஏ, அதோ போகிறாங்க எம்சின்னு தூரமாக இருந்து தான் பார்த்துக்கிறோம். ஆனால் இப்போது எங்களுக்கு எதனா ஒன்றுனா பக்கத்தில் இருந்து செய்கிற அளவுக்கு எல்லா தைரியத்தையும் கொடுத்துக்கிறாரு. பெண்கள் சுய உதவி குழுனா ஒரு பெண்களை கூப்பிட்டு முன்னே இது செய்யணும் அது செய்யணும் எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்ததும் அவங்க தான். இன்றைக்கி நாங்கள் இவ்வளோ தைரியமாக இங்கே வந்து உட்காந்ததுக்கு காரணமே நம்ம முதலமைச்சரில் உருவாக்கினாலேருந்து தான். நாங்கள் இந்த வார்டில் வந்து எங்களுக்கு எல்லா உதவியும் இப்போ கூட ஒரு சாதாரண ஒரு மழை கோர்ட்டு போட்டுன்னு மக்களோட மக்கள் எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. தண்ணி இருக்கா, எங்கள் குழந்தைங்க, அதுக்கு முன்னெல்லாம் நாங்கள் வந்து எல்லா பொருளும் வந்து வந்து சேராது எங்களுக்கு எதுவுமே. இந்த மழையில் கொடுக்குற பொருள், ஒரு சாப்பாடு கூட எதுவுமே வந்து சேராது. ஆனால் இப்போ வந்து அவங்களே சட்டமன்ற உறுப்பினரே வந்து வீட்டாண்ட வந்து என்னம்மா சாப்பிட்டீங்களா, காலையில் மழை வருது என்ன வந்து சேர்ந்துதா, இது போலெல்லாம் எங்களுக்கு கொடுத்து எங்களை இந்த அளவுக்கு திருவொற்றியூரை பெருமையாக ஆக்கி வச்சதே எங்கள் கேபிபி சங்கரன் அவர் தான். நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த லேடிஸ்க்கெல்லாம் வந்து மாதம் யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்லேயே மாதம் மாதம் கொடுக்குறாங்க எங்களுக்கு எல்லா உதவியும்.
இப்ப நீங்க நைட்டு 1 மணிக்கு வேலைக்கு போயிட்டு வரதுலாம் இப்ப பெரிய நம்பிக்கையா இருக்கா?
ஆமாம், போகிறோம்.
எந்த பயமும் இல்ல?
இல்லை, நாங்கள் தான் நம்பிக்கையாக நைட்டில் அன்டைமில் நான் போகிறேன் கடைக்கு. இங்கேருந்து போய் மெயின் ரோட்டில் போய் வண்டி ஏறுவேன். அந்த லைட்டு போக்கஸ் லைட்டு யாரும் கிட்ட வர முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் எங்கள் லைட் வெளிச்சத்தை கொடுத்துக்கிறாரு. இது வரைக்கும் நான் வந்து ஒரு 10 லைட்டு தான் பார்த்துருக்குறேன், தெரு விளக்கு மட்டும் ஏறி எங்கள் வீட்டு வாசலில். ஆனால் இன்றைக்கி வந்து முனைக்கு முனை போக்கஸ் போல் நான் லைட் ஹவுஸில் பார்த்த லைட்டு என் வீட்டு வாசலில் எரியுதுன்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷம், இது எவ்வளோ பெருமையாக இருக்குது எங்களுக்கு. அந்த வார்டில் அந்த அவங்க கொடுத்த பொருள்லாம் எங்களுக்கு டைரெக்டாக இப்போது தலைவர் கொடுக்குறாருன்னா, இப்போ ஸ்டாலின் அவர் கொடுக்குறாருன்னா டிவியில் சொல்வார்னா இது வந்து உதவி செய்கிறேன்னு. ஆனால் வந்து இந்த அளவுக்கு டைரெக்டாக எங்கள் வீட்டாண்டியே வந்து நான் பார்க்குறேன்னா அது எவ்வளோ இதுவாக இருக்குது. நேராகவே எங்களுக்கு அவர் சட்டமன்றம் கொடுக்குறாரு, எங்கள் வார்டு மாமன்ற உறுப்பினர் செய்கிறாங்க. எங்களுக்கு எந்த இதுவும் இல்லாமல் நல்லா பெண்கள் தைரியமாக, அதே போல் இலவச பஸ்ஸு. நான் எங்கே போகிறேனோ, நான் வேலைக்கு போகும்போது மறுபடியும் நான் நைட்டில் வேலைக்கு போயிட்டு மறுபடியும் வேலைக்கு போவேன். பஸ் இலவசமாக. எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட காசு கேட்க மாட்டேன். இலவச பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுவேன். போயிட்டு அங்கேருந்து கடைக்கு வருவேன். மறுபடியும் பூ வாங்கினானா எனக்கு பூ, கோவிலுக்கு போனானா கோயில். இந்த இலவச பஸ்ஸு கொடுத்தது எங்களுக்கு எவ்வளோ இது.
இந்த இலவச பஸ்ஸுக்கு சொல்றாங்களா, அது என்ன 5 ரூபா டிக்கெட்டு 10 ரூபா டிக்கெட் தானே, காசு கொடுத்து போக வேண்டியதானு சொல்லி இது பண்ணாங்கல்ல, அப்போ அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அது வந்து இருக்கப்பட்டவங்க அப்படி தாங்க பேசுவீங்க. எங்கள் இல்லாதப்பட்டவங்க கிட்ட நீங்கள் வாங்க, நாங்கள் டெய்லி அனுபவிக்கிறத வந்து பாருங்கள். அந்த 5 ரூபா 10 ரூபா இருந்தால் என் பிள்ளைக்கு நான் சாப்பாடு செய்வேன், என் பிள்ளைக்கு நான் எதனா வாங்கி கொடுப்பேன், ஸ்கூலில் ஒரு பேனானா வாங்கி கொடுப்பேன் நான். ஒரு 5 ரூபா 10 ரூபா இருந்தால் இவங்களுக்கு அந்த 5 ரூபா 10 ரூபா அது மட்டும் கொஞ்சம் நிறுத்த வேணாம் எங்கள் தலைவர். அது கொடுத்தது தான் எங்களுக்கு பெரிய விஷயம். அந்த 5 ரூபா 10 ரூபா சேர்த்து வச்சது தான் ஒரு ஃபீஸ் கட்ட கூட முடியும். என் பிள்ளைக்கு ஒரு நோட்டு கூட நான் வாங்கி கொடுக்க முடியும். அந்த 1000 ரூபாய் கொடுக்க தான் இன்றைக்கி என் பிள்ளைக்கு தீபாவளிக்கு நான் ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுத்தேன், சேர்த்து வச்சு. இந்தாப்பா, அப்பா இல்லை, எங்களுக்கு வருமானம் இல்லை, இந்த மழையிலையும் வருமானம் இல்லாமல் ஆயிடுச்சு. இருந்தாலும் அந்த 1000 ரூபாய் போட்டாங்க பாருங்கள் பேங்க்கில், அந்த காசை வச்சு நான் எடுத்து கொடுத்தேன். அதே போல் 1000 ரூபாய் வரலன்னா கூட நாங்கள் போய் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட சொன்னோன்னா, ஏம்மா வரல, எதுக்கு வரல, உடனே எங்களை கேள்வி கேட்டு, சரிம்மா உங்களுக்கு ஏன் வரல, உடனே ரெடி பண்ணி கொடுப்பாரு. நாங்கள் எந்த உதவியாக இருந்தாலும் என் அண்ணன் தம்பிக்கிட்ட கூட நாங்கள் கேட்டதில்லை. ஆனால் எங்களை போய் உரிமையாக நாங்கள் கேட்குற அளவுக்கு இந்த அளவுக்கு இந்த ஆட்சியில் மட்டும்தான் இருக்கும். நான் இது வரைக்கும் எனக்கும் இவ்வளோ இது வருஷம் நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் நான் கேட்டதில்லை. இந்த ஆட்சியில் மட்டும்தான் பக்கத்தில் இருந்து உரிமையாக அண்ணா இந்த தலைவர் கொடுக்கறத அவர் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு சேர்க்குறாரு.
சரி, திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கீங்களா, வேற கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களா?
அந்த ஒன்று இல்லைங்க, நான் வந்து நல்லா யோசனை பண்ணி போடுவேன். இப்போ நான் திமுகவுக்கு போட்டதுனால தான் வந்து எனக்கு இலவச பஸ்ஸு இலவசமாக 1000 ரூபாய் வந்து சேருது. ஒரு மழையில் எனக்கு எல்லாமே, ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் உடம்பு சரியில்லைங்கன்னு சொன்னோன்னா அதில் இருந்து எனக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. ஒரு ஏதோ லைட்டு வெளிச்சம் சொன்ன பாருங்க, இதோட நாங்கள் பெண்கள் வந்து தைரியமாக நடக்கிற இது கொடுத்துக்கிறாங்கல்லங்க.